இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு. குறிப்பாக உங்கள் ராசி அதிபதி குரு, உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறுகிற கிரகம் சுக்கிரன், அவங்க ரெண்டும் சேரும்போது என்னென்ன அற்புதங்கள் நடக்குது, ஒரு யோகங்கள் வந்து அமைகிறது. மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம் ஃபஸ்ட்டு. நான் சொல்லுவாங்க மீனராசி எங்களுக்கா இந்த ஜென்ம சனி இருப்பு பணங்கள் அதிகரிக்க காலகட்டங்கள். ரொம்ப நாள் கழித்து ஹெல்த் வைஸ் மன நெருக்கடி வைஸ் ஒரு ரிலாக்ஸேஷன். ஜென்ம சனி சந்திரன் சேர்ந்தாலும் புணர்ப்பும்பாங்க. இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கும்போது எல்லாமே ஸ்லோவாகி ஸ்லோவாகி நடக்கும். நடக்கிற மாதிரி வந்து நின்று அதுக்கு என்னென்னா பொறுமை தான், நடந்து முடிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு. குறிப்பாக உங்கள் ராசி அதிபதி குரு, உங்கள் ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறுகிற கிரகம் சுக்கிரன், அவங்க ரெண்டும் சேரும்போது என்னென்ன அற்புதங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஜென்ம சனியே இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு யோகம் இருக்குது, அதை பற்றி பேச போகிறோம். ஏன் குரு சுக்கிரன் பற்றி பேசுனா 16 வகை செல்வங்கள், இவங்க ரெண்டு பேர் இருந்தால் தான் செல்வ செழிப்புக்கு உண்டான காலகட்டங்கள். அற்புதத்தை பார்ப்போமே. ஒரு ஜென்ம சனியை கொஞ்சம் மறந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு கடின உழைப்பில் ஒரு டூர் போயிட்டு வர மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாப்பினஸை பற்றி பேசுவோம். என்னது முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு யோகங்கள் வந்து அமைகிறது. மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம் ஃபஸ்ட்டு. நான் சொல்லுவாங்க மீனராசி எங்களுக்கா இந்த ஜென்ம சனி இல்லையா அப்படின்னு. பொதுவாகவே மீனராசிங்கிற திறமையான ராசிங்க, உள் உணர்வு மிக்க ராசி, குடும்பத்துக்காக போராடுற ராசி இந்த ராசி. எவ்வளோ இருந்தாலும் ஒரு சில இடத்துல குடும்பத்துக்காக சொந்த பந்தத்துக்காக விட்டு கொடுக்குற ராசி. இவங்க வாழ்க்கையில் நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க. ஒரு சில நாள் இவங்க அவமானம் வரும் பாருங்கள், அதுவும் குடும்ப உறவுகளுக்காகத்தான் இருக்கும். இவங்களுக்கு மாதிரி திறமையாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சம்பாதிச்சாலும் இல்லை வேண்டாம் போதும்னு சொன்ன ஆட்களும் இவங்க தான். இவங்களுக்கு மனம் நோகாமல் இப்போ ஒரு காலகட்டம் வந்திருக்கு, அதை பற்றி பேசுவோம். சரி, ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிற விஷயம்னா என்னென்னா, குரு மற்றும் சுக்கிரன் நாலாம் இடத்துல சேருது. ஒரு தன யோகம்ங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப ரீதியான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், கையிருப்பு பணங்கள் அதிகரிக்க காலகட்டங்கள். ரொம்ப நாள் கழித்து ஹெல்த் வைஸ் மன நெருக்கடி வைஸ் ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு. இது பெரிய விஷயங்க, சாதாரணம் இல்லையா? ஐயா குடும்பத்துக்காக அலைச்சல், அது குறிப்பாக இப்போல்லாம் சொந்த பந்தத்துக்காக குடும்பத்துக்காக குழந்தைகளுக்காக அலைச்சல் அலையிறதுல இந்த மீனராசி நிறைய பேர் குடும்பம் அமையிறதில்ல. திருமணமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
நிறைய பேர்த்துக்கு இந்த வேலையை தக்க வச்சுக்கிறத போராடுறதுல மீனமாக இருந்திருக்கு. வேலை, இந்த குடும்பம் இதெல்லாம் இது கால சூழ்நிலை அப்படி இருக்குதுங்க. பட் இந்த நேரத்தில் முதல்ல பண வருவாய் உண்டு, செல்வ செழிப்புகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, நேத்திரஸ்தானாதிபதி கேதுவோட இணைஞ்சு தொட்டதெல்லாம் பிரச்சனையாக இருந்து இப்போ தான் அந்த கேது விட்டு விலகிட்டார். இப்போ உங்கள் கூட்டு உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு யோகம் வருது. ரொம்ப நாள் கழிச்சு மனதுக்கு பிடித்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை செய்யக்கூடிய காலகட்டம். தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது. பொதுவாக இந்த ராசி இப்போ தொழில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணது. பிஸ்னஸில் புது புது ஐடியாஸ்கள், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணலாம், வளர்ச்சி உண்டு, இதில் உதவிகள் கிடைக்குது. அதுதான் இங்கே உங்களை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் வராங்க. இந்த ராசி ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வர ஒரு ராசியாக மாறிடுச்சுங்க. இந்த ராசி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கே ஒரு ராசி பற்றி சொல்லும் பொழுது எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு பாசிட்டிவ் சொல்லக்கூடிய காலகட்டங்கள். இது நடக்குமான்னு சந்தேகப்படாதீங்க, நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக மாறும். பிஸ்னஸ் நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் வளர்ச்சி பண்ணலாம். தொழில்துறையில் புது புது முயற்சிகள் பண்ணுங்கள். அது அடுத்த படிநிலைக்கு போகிறது. கூட்டு சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, கம்ப்யூட்டேஷனல் துறை சார்ந்தவங்க, டெக்ஸ்டைல், ஃபினான்ஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதில் ஒரு சில அந்த திரைப்படத்துறையில் நிறைய பேர் போராடிட்டு இருக்கிறதுங்க. சினிமா சம்மந்தப்பட்டதில் போராட்டம் மிகுந்ததாக இருக்கிறது இந்த ராசிக்கு இப்போ இருக்குது. நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் செக்டரில் ஜாபுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சலிச்சிட்டாங்க. இப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வருதுங்க. முயற்சி பண்ணுங்கள், முயற்சி திருவினை ஆகும். ரைட். குழந்தைகளால் பெருமை. இப்போ குடும்ப ரீதியாக குழந்தைகளால் ஒரு பெருமை உண்டு. குழந்தைகள் படிப்பு ரீதியாக இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதே ஒரு சந்தோஷம். இப்போ குழந்தைகள் ரீதியாக குழந்தை பிறக்கிறது, அப்புறம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நடனங்கள், இந்த மாதிரி அற்புதமாக குழந்தைகள் பர்ஃபார்ம் பண்ணுறது மனசுக்கு நிறைவாக இருக்கும். குழந்தைகளோட பாசங்கள் அதிகரிக்கும் உங்களுக்கும் அவங்களுக்கும். சார் திருமணம் இருக்கா இல்லையா? இல்லை தைரியமாக சொல்லிடுங்க, நாங்களும் பார்த்து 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 சலிச்சிட்டோம் அப்படிங்கிற. பொதுவாக தெரிஞ்சுங்க, ஜென்ம சனிக்கு திருமண தடைக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ சனி தான் தடுக்கணும்னா நல்லா பார்த்துக்கணும். கடகராசி, இல்லை சிம்ம ராசி, சிம்ம லக்னம் உங்களுக்கு கல்யாணமாக கூட, ஏன்னா ஏழாம் தேதி சனியை டிஃபால்ட்டாக. ஆனால் அவங்களுக்கு திருமணம் நடக்குது இல்லையா? சனிங்கிறது தாமதப்படுத்தும், தடைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஜென்ம சனியில் கல்யாணமானவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதனால் இந்த ராசிக்கு, உங்கள் ராசிக்கு இப்போ திருமண யோகம் வருது. குருபலன் ஒரு சூட்சமாக வருது. அக்டோபர்லேருந்து குருபலன் வருது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும், திருமண யோகங்கள் உண்டு. நீங்கள் தான் இனிஷியல் ஸ்டெப்பாக எடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் முன்னோக்கி செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நிறைய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய படிப்பு ரீதியாக விஷயங்கள் நிறையா இருக்குது. திருமண யோகம் உண்டு. பொதுவாக நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தத்தை தாண்டி வசிய பொருத்தம் பார்க்கணும். கட்ட ரீதியான வசியம் நல்லா 10 பொருத்தத்தில் எதெல்லாம் மிஸ் ஆகுதோ இந்த பக்கம் மேட்ச் பண்ணணுங்க. அதெல்லாம் உண்டு. வேலை ரீதியாக வேலையில் ஒரு யோகம், வேலை செய்கிற இடத்துல அங்கீகாரம் உண்டு. வேலையில் நிறைய கற்றுக்குறீங்க, பிற்கால வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ் ஆகும். என்ன வேலையில் பார்த்திங்கன்னா ஓவர் டைம் எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிற மாதிரி இருக்குது சார். ஒன்றும் வருத்தப்படாதீங்க, கொஞ்ச நாளில் மாறிடும். இப்போ என்னென்னா, ஆனால் வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கற்றுருக்கீங்கன்னு பாருங்கள். நிறைய பேர் சொன்னோன்னு சொன்னார். ஆமாங்க, அவர் சாதாரண ஒரு ஃபீல்டில் தான் இருக்கார் சார். ஆமாம் சார், நான் மேனேஜர் லெவலில் ஆள் இல்லாதனால ஃபுல் ஒர்க் நான் எனக்கே கிடச்சிது. மேனேஜரோட ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் கிடச்சிருச்சு. கிளைண்ட்டை நானே பண்ணுறேன், ஓனர் நானே டீல் பண்ணுறேன், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இது எல்லாமே இருந்துச்சு. இப்போ எனக்கு அங்கே நிரந்தர வேலை கிடச்ச மாதிரி ஃபீல் ஆகுதுன்னார். ஆனால் வேலை ஜாஸ்தி தான். ஏன்னா மேலதிகாரிகள் இல்லாத போது அத்தனையும் சமாளித்து இவருக்கு விட்டு கொடுப்பாங்களா? சம்பளங்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா உயர வாய்ப்பு ஒரு சிலருக்கு தான், நிறைய பேர்த்துக்கு உயர வாய்ப்பு இல்லை, அது உண்மை சொல்லணும். ஆனால் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நிறைய பேர்த்துக்கு பார்க்கும்போது மாறும். அது அந்த அம்சம் பார்க்கணும். அப்போ வேலையில் உறுதித்தன்மையாகுது, வேலை இல்லாத வேலை கிடைக்குதே, இது பெரிய விஷயம் இல்லையா? இந்த குரு சுக்கிரன் ஒரு திடீர் யோகத்தை கொடுக்குங்க. என்னென்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குது, குரு சுக்கிரன் சேர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்குது. 12 8ஆம் இடம் தான் பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள். அப்போ நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன வம்பு வழக்குகள், சின்ன சின்ன அவமானங்கள் விலகி சந்தோஷம் வருகிற காலகட்டங்கள். வேலை சுபமாக இருக்குது, திருமணம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது, பிஸ்னஸ் சம்மந்த டெவலப் ஆக வாய்ப்பு உண்டு, குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. இந்த செக் லீஃப் மட்டும் இந்த ராசி மாட்டிக்கூடாது. செக் லீஃப் கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது இப்போ தற்காலிகம் வேண்டாம், கொஞ்ச நாள் கழித்து தான் பார்க்கணும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஆகாது. என்ன ஹெல்த்தை தான் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ஹெல்த் வைஸ் அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குரு சுக்கிரன் காலகட்டத்தில் என்னென்னா இப்போ தான் உடல் எடை அதிகரிக்குதும்பாங்க, உணவு பழக்கங்கள் மாறி இருக்குது, இத்தனால் ஸ்ட்ரிக்டாக கோடு போட்ட மாதிரி இருந்தாங்க, இதாக இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் அடிக்ஷன்லேருந்து வெளியே வர வாய்ப்பு கொடுக்குங்க. நல்லா சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், ஒரு அடிக்ஷன் ஏதோ ஒரு உணவு பழக்கமாக இருக்கலாம், நம்ம விஷயத்தில் ஒரு அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர இறைவனாக பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அது மீண்டு வந்துடுங்க. இது பார்க்குற நிறைய பேர்த்துக்கு அவங்கவுங்க என்னென்ன விஷயத்தில் ஒரு இதாக இருக்காங்கன்னா அந்த அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர சூப்பர் காலகட்டம் இதாக இருக்குது. சரி, லாபங்கள் உறவு வகையில் உறவு சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் சால்வை நல்லபடியாக வாழ்கிறது. புது புது உறவுகள் அதிகரிக்கிறது, புது நண்பர்கள் வட்டாரங்கள் அதிகரிக்கிறது. தொலைதூர பயணம் உண்டு, சந்தோஷமாக ஒரு ட்ரிப்பு போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் எங்களுக்கு ட்ரிப்பா இருக்கிற செலவுக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு உண்டு. ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வாங்க, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு மனசு தான் மருந்து. இதுமாதிரி ஜென்ம சனி சந்திரன் சேர்ந்தாலும் புணர்ப்பும்பாங்க. இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கும்போது எல்லாமே ஸ்லோவாகி ஸ்லோவாகி நடக்கும், நடக்கிற மாதிரி வந்து நின்று நினைப்போம். அதுக்கு என்னென்னா பொறுமை தான், நடந்து முடிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த காலகட்டத்தில் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், பரிகாரங்களும் உண்டு. இந்த கோச்சாரத்தில் ஆள் நிறைய பேர் சனீஸ்வரர் பரிகாரம் இயற்கையாகவே பண்ணியிருப்பீங்க. இப்போ பண்ண வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், வீட்டு அருகில் உள்ள, நல்லா பாருங்கள், வீட்டு அருகில் மரம் சம்மந்தப்பட்ட கோயில், ஆலமரத்துக்கு கீழே விநாயகராக இருக்கலாம், அரச மரத்துக்கு கீழே அரச மரம் ஆலமரம் ஏதோ ஒரு மரத்துக்கு கீழே இருக்க ஒரு கோயிலை பிடிங்க. இந்த கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு அதான் அள்ளி கொடுக்க போகுது. வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், நம்ம அதை பார்க்க மாட்டோம். அதான் மாணவர்களுக்கு எஜுகேஷன் வைஸ் சூப்பர்.
கொடுத்த பணங்கள் வரும், எதிர்பார்த்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள், கடனை அடைக்க வாய்ப்புகள் ஏற்படுகிறது, உடல்நிலை சீராகிற காலகட்டங்கள். திருமண யோகம் சொல்லியாச்சு. இரண்டாவது திருமணம் வரைக்கும் யோகம் இருக்குது. ரைட். அதுக்காக ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு பண்ணுங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கலாம். இந்த டைமில் நிறைய கன்ஃபியூஷன் நான் பண்ண விரும்பலை, டைரெக்டாக சொல்லியிருக்கேன். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் வாழ்த்துக்கள். தைரியமாக இருங்க. சில காலத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ ஒரு கோல்டன் டைம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.